Bonjour, ça va? Voilà. தமிழில் ஃப்ரெஞ்சு ஆங்கிலம் பேசலாம் வாருங்கள். J'écoute, I hear, I'm hearing அப்படின்னா வந்து எனக்கு கேட்குது. ஸோ écouterன்றது வந்து மெயின் வேர்பு. அதில் வந்து ஆறை வந்து நம்ம எடுத்துடுறோம். ஆறை எடுத்துட்டு ஜெக்கூத்துன்னு போடுறோம். ஸோ ஜேக்கு வந்து ரெண்டு ஈ இருக்குது. ஸோ ஜேக்கு ஒரு ஈ இருக்குது, இங்கே ஒரு ஈ இருக்குது, அதனால அதை எடுத்துகிட்டு அப்பாஸ்ட்ரப் போடுறோம். J'écoute, I hear, I'm hearing. So ஃப்ரெஞ்சில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸும் ஒன்று தான், ப்ரெசன்ட் டென்ஸும் ஒன்று தான். So j'écoute, I hear, I'm hearing. Je vois, so I see, I'm seeing. So voir, so இங்கே நம்ம ஆறு எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக எஸ் போட்டுட்டோம். ஸோ இது ஐஆர் வெர்பு. முதல்ல இருக்கிறது இஆர் வெர்பு, அடுத்தது ஐஆர் வெர்பு. ஸோ இஆர் வெர்பெல்லாம் ஒரே மாதிரி தான் உங்களுக்கு இதுவாகும். இப்போ பாருங்கள், எக்குத்தேவும் பர்லேலையும் பாருங்கள், ஆறை மாத்திரம் எடுத்துட்டோம், அப்படியே மிதித்து விட்டுட்டோம். ஸோ ஓஆர் வெர்பில் ஆறை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக எஸ் போடுறோம். ஜுக்கூத்னா I hear, I'm hearing, எனக்கு கேட்குது. ஜுவானா நான் பார்க்குறேன், நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். Je parle, parler, I speak, I'm speaking, நான் பேசுகிறேன், நான் பேசி கொண்டிருக்கின்றேன். Je vous dis. So இங்கே பாருங்கள், ஐஆர் வெர்பு, இது வந்து ஆர்இ வெர்பு. இது மூணுத்தில் தான் வந்து உங்களுக்கு முடியும் எல்லாமே. ஸோ ஃப்ரெஞ்சு வெர்பு எல்லாமே இஆரில் முடியும், ஐஆரில் முடியும், ஆர்இயில் முடியும். ஸோ தீரில் பாருங்கள், நம்ம ஆரையும் எடுத்துடுறோம், ஈயும் எடுத்துகிறோம், அதுக்கு பதிலாக எஸ் போட்டுட்டோம். வாரில் வந்து ஆறை மாத்திரம் எடுத்துகிட்டு எஸ் போட்டிருக்கோம். ஓகே, ஜெவுதி. இப்போ இங்கே இன்னொரு சென்டென்ஸ் உங்களுக்கு சேர்த்துட்டேன். So I tell you. Okay, so vous, so ஜன்றது ஐஏ. அப்புறம் இப்போ தமிழில் சொல்கிறதா இருந்தாலும் நான் உங்களிடம் சொல்லுகிறேன். ஸோ நான் உங்கள், ஸோ அதே தான் வருது உங்களுக்கு. இங்கிலீஷில் தான் மாற்றி வரும். ஐக்கு அப்புறம் வேர்பு வந்துட்டு அதுக்கப்புறமா உங்கள்ன்றது வரும். ஓகே, ஸோ தமிழை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே ஃப்ரெஞ்சு கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஜெவுதி, நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் உங்களிடம் சொல்கிறேன். ஓகே, ஸோ ஜெவுதி தீர் வந்து பேஸ் வேர்பு. ஜெவுதீர் இன் இஸ்துவார். இங்கே இஸ்துவார்னா ஹிஸ்ட்ரி மாத்திரம் இல்லை, ஒரு கதை சொல்கிறேன். I tell you a story, I am telling you a story. So வழக்கமாக வந்து எல்லோரும் தமிழ் பேசுகிறவங்க அத்தனை பேரும் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, I tell to you சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. I tell to my father, I tell to my parent அப்படி சொல்லுவாங்க. I tell to my parents.
அந்த டூ வரக்கூடாது. ஐ இது வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. ஜேனா என்ன, டூனா என்ன, வூனா என்ன, அப்புறம் இந்த டெல்லும் வந்து போட்டிருக்கேன். முன்னாடி இருக்கிற ஃப்ரெஞ்சு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள் நீங்கள். Okay, I tell you a story, I am telling you a story. இப்போ இங்கே பாருங்கள், யூன்றது வந்து நீங்கள், து இ துன்றது வந்து நீ. Je te dis la vérité. So I am telling you the truth. நான் உங்ககிட்ட உண்மையை தான் சொல்கிறேன். Je te dis la vérité. இங்கே பாருங்கள், நிறைய வேர்ப்ஸ் கண்டுபிடிச்சிருக்கீங்க, நிறைய sentences. So je chante. So chanter E R verb அப்படின்னா பாடுறது. இன் ஷான்சோனா ஒரு பாட்டு. I sing a song. Je chante une chanson. Je chante une chanson. I sing a song. I am singing a song. Tu chantes bien. இப்போ பாருங்கள், அட்ஜெக்டிவ் சேர்த்துட்டோம். நீ நல்லா பாடுற. Vous chantez très bien. நீங்கள் ரொம்ப நல்லா பாடுறீங்க. You sing very well. Okay, you sing well, you are singing very well. So இப்போ எல்லுக்கும் பாருங்கள், elle chante très bien. She sings very well. She is singing very well. அடுத்தபடியாக இங்கே பாருங்கள், il me demande. So துமாந்தேன்றது இன்னொரு வேர்பு. அதே சமயத்தில் he asks me. So அங்கே வந்து அவன் என்னிடம் கேட்கிறான், ஆர் அவன் என்னை கேட்கிறான், அதான் தமிழில் சொல்லுவோம். அதே மாதிரி தான் இல் மு, மூன்றது இங்கே ஐயாயிடுச்சு. இப்போ மெயின் சப்ஜெக்டாக வரும்போது ஜன்னு சொல்லுவோம். ரெண்டாவது சப்ஜெக்டாக ஆப்ஜெக்டாக வரும்போது உங்களுக்கு வந்து மு சொல்லுவோம். So il me demande, he asks me, he is asking me. Au revoir, à bientôt.